Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
tamilnadu ல வெயிலோட கொடுமையில இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக அரசாங்கமே ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. காலையில பதினோரு மணில இருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் வெளியில தலையே காட்டாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்டு தானே? வருஷம் வருஷம் வெயில்லாம் வரும் போகும். ஆனா இந்த வருஷம் இருக்கே சும்மா வேற லெவல்ல எல்லாம் போய்கிட்டு இருக்கு, யாராலையும் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நம்ம ஸ்கூலோட டைமிங்ஸ்லாம் கூட வந்து மாத்திட்டாங்களா வந்து பாத்துக்கோங்களேன். முக்கியமா அரசாங்கம் இப்படி அறிவுரை வழங்கினதுக்கு கரெக்டா அதுக்கு ஏத்த மாதிரியே வெயிலும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஏறிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த சம்மர் சீசன் வந்தாலே திடீர் திடீர்னு நல்லவங்களா வந்து முளைக்கிற மாதிரி எல்லா சம்மர் சீசனும், அதாவது கடந்த அஞ்சு ஆண்டுகளா இருக்கட்டும், இல்ல அதுக்கு முன்னாடி இருந்த ஆண்டுகளா இருக்கட்டும், இந்த தண்ணீர் பந்தல்கள்லாம் எல்லா இடத்துலயும் போடுறது வழக்கம். ஆனா இந்த வருஷம் தண்ணீர் பந்தல்லாம் சுத்தமா காணும். எல்லாம் ஆப்சண்டா எங்கடா போனீங்க? வருஷம் வருஷம் அம்மா தண்ணீர் பந்தல், ஐயா தண்ணீர் பந்தல்னு அவங்கவுங்க கட்சி தலைவர் பேர்லாம் போட்டு தலைநகர் சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வச்சிருப்பாங்க. இந்த வருஷம் எல்லாம் எங்க மிஸ் ஆகி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு விசாரணையை ஸ்டார்ட் பண்ணோம். அதிமுகவோட பொதுச் செயலாளராகவும் முதல்வராகவும் இருந்த ஜெயலலிதா அவர்களை குஷிப்படுத்துறதுக்காக, முக்கியமா அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கி அம்மாவின் பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வாங்குறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பிரமுகர்கள்லாம் வழக்கம் வழக்கமா வருஷம் வருஷம் அம்மா தண்ணீர் பந்தல்னு சொல்லிட்டு தடிக்கு விழுந்தா ஒண்ணு போட்டிருந்தாங்கப்பா. அது மட்டும் இல்லாம மீடியா, பத்திரிகையாளர், ஊடகம் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு போட்டோக்கு போஸ்ட்லாம் கொடுத்து நாங்க எல்லாருக்கும் தண்ணீர் மோர்லாம் தரோம்னு சொல்லிட்டு நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வருஷம் தான் அதுக்கான அவசியம் இல்லாம போச்சு. அதுவும் சின்னமாவும் இல்ல, சுத்தமா யார்கிட்டும் நல்ல பேர் வாங்கவே தேவையில்லை. அது மட்டும் இல்லாம உட்கட்சி பூசல் காரணமா நாங்கெல்லாம் ரொம்ப பிஸிப்பா, அதனால மக்களே உங்களை யாருன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மறந்து போயிட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பப்ளிசிட்டிக்காக வந்து பாத்தீங்கன்னா திரைப்பட பிரமுகர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், விஜய், அஜித், விஷால், ஏன் பவர் ஸ்டார் சீனிவாசன் ரசிகர்கள் கூட அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஆக்டர்ஸ் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் பந்தல், மோர் பந்தல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா இந்த வாட்டி அவங்களும் ஆப்சென்ட் ஆயிட்டாங்க. பொதுவாக இந்த தண்ணீர் பந்தல் அமைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல செவருக்காக சண்டை போடுற மாதிரி இந்த இடத்துக்காக வந்து சண்டை போடுறது உண்டு. ஏன்னா நாங்க தான் நல்லது செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தண்ணீர் பந்தல் போட்டு அங்க கட்சி கொடியெல்லாம் ஏத்தி நல்ல பேர் வாங்குறதுக்காக இந்த பிராட்வே, கோயம்பேடு இந்த மாதிரி இடங்கள்லாம் கடும் காம்படிஷன் ஆகும். ஆனா இந்த வருஷம் கண்டுக்கிறதுக்கே ஆள் இல்லை, ஈ ஓடுது அப்படின்னு சொல்லலாம். சரி, எல்லாருமே வேற எங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இதெல்லாம் இந்த வருஷம் பண்ணாம போயிட்டாங்க அப்படிங்கிற சந்தேகம் தான் எழும்புது. ஒரு பக்கம் பெரிய நடிகர்கள், பெரிய தலைவர்கள்லாம் வந்து பின்வாங்கினாலும் இன்னொரு பக்கம் நாங்க எதுவுமே எதிர்பார்க்கலப்பா, இந்த சேவையை கண்டிப்பா செஞ்சே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்வாடி சங்கங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயின் சங்கங்கள், இவங்க எல்லாருமே tamilnadu ல இந்த தண்ணீர் பந்தல், மோர் பந்தல்லாம் வச்சு தங்களோட சேவையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதுவும் முழு மனசோட எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம. இன்னொரு பக்கம் இந்து முன்னணி, சிவசேனா, தமுமுக, இந்தியன் முஸ்லீம் லீகு, தவ்ஹீத் ஜமாத், எஸ்டிபிஐ இந்த மாதிரி அமைப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணீர் பந்தல் வச்சு மக்களுக்கு தங்களோட சேவையை கோடை காலத்துல செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரையுமே vikatan சார்பா நாங்க பாராட்டுறோம். சரி, கடந்த காலங்கள் தண்ணீர் பந்தல், மோர் பந்தல்லாம் வச்சு மக்களுக்கு சேவை செய்த அதிமுக, திமுக, அப்புறம் தேமுதிக இந்த மாதிரி அலுவலகங்களுக்கெல்லாம் நாங்கள் vikatan சார்பாக கால் பண்ணி என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டிருந்தோம். ஃபர்ஸ்ட் தேமுதிக அலுவலகத்தில் அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணி இந்த விஷயத்தை நாங்கள் உடனே கருத்தில் கொள்கிறோம், நல்ல விஷயம்தான், அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஃபர்மேஷன் சீக்கிரமாக தலைவரோட காதுக்கு போய் சேரும், அவர் மூலியமாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது அதிமுகவோட தலைமை கழகத்துக்கு தொடர்பு கொண்டப்போ அவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது இணைப்பு அப்படிங்கிற விஷயம் நடந்துட்டு இருக்குல்ல, எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க, அவங்களோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் ஒரு பத்தாவது வாட்டி ட்ரை பண்ணி அவங்கள பிடிச்சோன்னா அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, ஆமாங்க இந்த வாட்டி வெயில் கொஞ்சம் ரொம்ப ஓவர் தான், மக்களுக்கு நம்ம கட்சி சார்பாக ஏதாவது செஞ்சே ஆகணும், அதனால தலைமை கழகத்தில் பெரியவங்க கிட்டலாம் இந்த விஷயத்தை போய் எடுத்து சொல்றோம், சீக்கிரமா இதுக்கான நடவடிக்கை எங்க கட்சி சார்பாக எடுப்போம் அப்படின்னு அவங்களும் பாசிட்டிவா சொல்லியிருக்காங்க. அடுத்தது திமுக அறிவாலயத்தை தொடர்பு கொண்டப்போ மு க ஸ்டாலின் அவர்கள், அதாவது அவர் தானே செயல் தலைவர், அவர்கிட்ட அந்த விஷயத்தை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்போம். அது மட்டும் இல்லாமல் மக்கள் தொடர்பு எண்ணில் நீங்கள் இந்த விஷயத்தை பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்டா உடனே மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இது போய் சேர்ந்துரும், உடனடியாக இதுக்காக ஒரு நடவடிக்கை எடுப்பார், சீக்கிரமா தண்ணீர் பந்தல் அமைப்போம் அப்படின்னு அவங்களும் நல்லபடியாக தான் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. vikatan எல்லா கட்சிகள் கிட்டையும் தாகம் குறையாம அந்த குரலோடையே இந்த விஷயத்தை பதிவு செஞ்சப்போ அவங்க எல்லாருமே ரெஸ்பாண்ட் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த விஷயத்தை பத்தி எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யற விஷயங்கள்ல எல்லா கட்சிகளும் எல்லா தரப்பும் முனைப்போட செயல்பட்டுச்சு அப்படின்னா சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.